நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அமைப்புச் செயலாளர், செய்தி தொடர்பாளர் திரு RS Bharathi அவர்கள் நேற்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் சில முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்டது குறித்தும், அதேபோல் கோவை பேரூர் ஆதீனத்தில் நடந்த ஆதீனத்தின் நூற்றாண்டு விழாவில் முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்கள் பங்கேற்றது குறித்தும் குறிப்பிட்டு காட்டமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் அவர்கள் சுட்டிக்காட்டியது பல விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணாகவும் அதேபோல் காழ்ப்புணர்வோடும் வேண்டுமென்றே அதிமுகவை பலவீனப்படுத்துகின்ற நோக்கத்தோடும் அந்த அறிக்கை அமைந்திருக்கிறது. அப்படி அவர் என்னென்னவெல்லாம் அதில் குறிப்பிட்டிருக்கிறார், அவையில் எவையெல்லாம் உண்மைக்கு முரணானவை என்பது குறித்தெல்லாம் இந்த காணொளியில் நாம் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அவருடைய அறிக்கையை அப்படியே நமது மேடையில் நாம் இங்கே வாசித்து அவருடைய கருத்துக்களில் எதது மாறுபட்ட கருத்தோ, எதது முரணான கருத்தோ, எதது உண்மைக்கு முரணான கருத்தோ அவற்றுக்கெல்லாம் நாம் பதில் தர இருக்கின்றோம். அதற்கு முன்பாக மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் கூறிய விளக்கத்தையும், அதேபோல் முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்கள் கூறிய விளக்கத்தையும் முதலில் பார்த்து விடுவோம். பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்புச் செயலாளர் RS Bharathi அவர்களுடைய அந்த அறிக்கை குறித்து நாம் விரிவாக விளக்கமாக நமது மேடையில் விவாதிப்போம்.
பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றியும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பற்றியும் அவதூறாக பேசிய காரணத்தால் தான் என்ன முடிவெடுத்தார் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். அதை திரும்ப இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களைப் போல எல்லாவற்றுக்கும் சரி செய்து கொண்டு காம்ப்ரமைஸ் செய்து கொண்டு ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்கிற தலைவர் அல்ல மக்கள் தலைவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள். நெஞ்சுரத்தோடு காவிரி பிரச்சனை கூட்டணியில இருந்தோம், நெஞ்சுரத்தோடு அந்த உரிமைக்காக போராடி தமிழக உரிமையை பெற்றுக் கொடுத்தார்கள். இப்போது எதிர்கட்சியிலே 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான அந்த சம்பள தொகையை கூட புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் மத்திய அரசிலே இன்றைக்கு எடுத்து வைத்து அதிலே பெற்று வெற்றியை பெற்றிருக்கிறார். ஆக ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்காக, அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சியோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்திருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள், திமுகவும் நன்றாக அறியும். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த விவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில அந்த மாநாட்டிலே ஏற்பட்டப்பட்ட தீர்மானங்கள், அதில் உறுதிமொழிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. அவர்கள் என்ன நடைமுறைகளை கையாளப் போகிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. அந்த அவதூறு வீடியோ என்பது ஒளிபரப்ப போகிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. நீங்கள் முழு வீடியோவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் அந்த வீடியோ ஒளிபரப்பை பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாங்கள் மேடை அந்த ஒளிபரப்புக்கு பின்புறத்தில் அமர்ந்திருந்த காரணத்தினாலே அது பார்ப்பதற்கு வாய்ப்பில்லை. இருந்த போதிலும் எங்கே எந்த இடத்திலே தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு அவதூறு இருந்தாலும் அதை தட்டி கேட்கிற வகையிலும் அதிலே எந்த வகையிலும் எதிர்த்து நிற்கிற, நெஞ்சுரத்தோடு எதிர்த்து நிற்கிற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே அந்த ஒளிபரப்பு, வீடியோ ஒளிபரப்புக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அது அழைப்பின் அடிப்படையிலே சென்றது. முருக பக்தர்கள் என்கிற அடிப்படையிலே மேடை நாகரிகம் கருதி அந்த இடத்துல அந்த பழக்கம் எப்படி மேடையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களும் கற்றுத்தந்த.
இன்னைக்கு காலையில பேரூர்ல வந்து ரெண்டு விதமான நிகழ்ச்சி நடந்தது. அது பேரூர் ஆதீனத்துடைய நூற்றாண்டு விழால கலந்து கொண்டது. தற்பொழுது RSS நிகழ்ச்சியில அதிமுக கலந்து கொண்டதா ஒரு பெரிய ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்களே கரெக்டாக இதுக்கு வந்து பதில் சொல்லிட்டீங்க. என் கேள்வியும் பதில் நீங்களே சொல்லிட்டீங்க. அந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, நம்முடைய கொங்கு மண்டலத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய பேரூர் ஆதீனத்தின், அதாவது மகா சன்னிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகளாருடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்து மருதாசல அடிகளார் வந்து அழைப்பு விடுத்து அதை நடத்துகிறாங்க. இது வருஷம் வருஷம் அவங்களுடைய பிறந்த நாளில் போய் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது வழக்கம். இதுக்கு தான் அழைப்பு. RSS நிகழ்ச்சி அது காலையிலேருந்து அங்கே நடந்துட்டு இருக்குது. அதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய இவர் RSS தலைவரை கூப்பிட்டுருக்காங்க, மோகன் பகவத்தை. இந்த அடிகளார் நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு RSS நிகழ்ச்சிக்கு எங்களையும் கூப்பிட மாட்டாங்க, நாங்களும் அது வந்து அது எப்பவுமே அது தனிப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்காக எங்களை இன்வைட் பண்ணாங்க. அதாவது நூற்றாண்டு விழா. அவர் வந்து கோயம் மட்டுமே தமிழ்நாட்டுக்குரிய நிறைய கோயில்களை கும்பாபிஷேகம் மட்டுமல்ல, தமிழ் வளர்த்தது, தமிழ் கல்லூரி தான் அவர் வச்சிருக்கார். அவர் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பெருமை இது. நானும் கூட ஒவ்வொரு தேர்தலில் போட்டியிடும் போது ஆசீர்வாதம் வாங்குவேன், கவுண்டிங் போது கூட அவர்கிட்ட ஆசீர்வாதம் அங்கே போயிட்டு தான் போவேன் மடத்துக்கு. இது நடந்தது மடத்தில் நூற்றாண்டு, அவருடைய இடத்துல நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு தான் அழைப்பு, அதுக்கு தான் போகணும். இது எப்பவுமே நான் போகக்கூடிய நிகழ்ச்சி. இதுக்கு நான் மட்டும் இல்லை, கோயம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பூரா வந்திருந்தாங்க. அதுக்கு RSSக்கு அவங்களுக்குலாம் சம்பந்தம் இல்லை. இதை வந்து மிங்கிள் பண்ணி அவங்க போடுறாங்க.
இல்ல, RSS தலைவருக்கு நீங்க முருகன் சிலை கொடுத்தீங்க, தலைவர் வந்து வேல் கொடுத்தாங்க.
அவர் வந்து இல்லை இல்லை ஒரு நிமிஷம்,
வேல் பிரச்சனை எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கப்ப நீங்க அதை கொடுக்கும்போது சிம்பாலிக்கா அதிமுகவோ பாஜகவோ ஒண்ணு அப்படின்றத மாதிரியான ஒரு சிம்பாலிக்கான ஒரு நோக்கம் செய்யப்பட்டுச்சு.
இல்லை இல்லை இல்லை, புரியல. அதாவது அந்த நிகழ்ச்சிக்கு, அதாவது அடிகளாருடைய நிகழ்ச்சிக்கு அவர் சீஃப் கெஸ்டாக வந்திருக்காரு. அதுக்கு வந்து அந்த என்னுடைய தொகுதி அது, நான் மட்டும் இல்லை எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க இது பண்ணாங்க. அந்த அடிப்படையில் கொடுத்தோம். இது வந்து இதுக்கு RSS நிகழ்ச்சிக்கு நம்ம இப்போ மேலே எப்பவுமே அவங்களும் நம்மளை கூட மாட்டாங்க, அது தனி அமைப்பு. அதே போல் தெளிவாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், அந்த நிகழ்ச்சி நடந்தது வேறு. ஆனால் இப்போ திமுக வந்து அவங்களுடைய கையாளத்தனத்தை குறிப்பாக முழுமையாக மக்கள் எதிர்ப்பாயிட்டாங்க. இதை மறைக்கிறதுக்கு வந்து இப்படியெல்லாம் ஒரு சாதாரண ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனதை திரித்து இப்படி போட்டு இப்படி கிளப்பி விடுறாங்க. இது வந்து மனசாட்சியில் செய்கிற வேலை. எங்களை பொறுத்தளவுக்கு தெளிவாக அந்த நிகழ்ச்சிக்கு இப்போ மட்டும் இல்லை, அந்த மடம் வந்து ஒரு புனித மடம். நாங்கள் எப்போவுமே போவோம். நான் மட்டும் இல்லை, அதை கலந்தவங்க போனால் எவ்வளோ முக்கியமானவங்களாம் வேறு தான்.
காணொளிகளை கண்ட அனைவருக்கும் மிக தெளிவாக புரிந்திருக்கும். மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாடாக இருக்கட்டும், அல்லது கோவையில் நடந்த பேரூர் ஆதீனத்தின் நூற்றாண்டு விழா நிகழ்வாக இருக்கட்டும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டது என்பது மிகவும் யதார்த்தமான ஒரு நிகழ்வு. அதை வைத்துக்கொண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் தங்களது வழக்கமான அந்த அரசியலை செய்ய முயற்சி செய்திருக்கிறார்கள். அவற்றை எப்படியெல்லாம் திரித்து கூற முடியும், எப்படியெல்லாம் மக்கள் மத்தியில் அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதை மட்டுமே முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டுள்ளது என்பதைத்தான் இந்த அறிக்கை காட்டுகிறது. நண்பர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். முருக பக்தர்கள் மாநாடு என்பது நம்முடைய தமிழ் கடவுள் முருகனுக்கு விழா எடுக்கிறார்கள். எடுப்பவர்களுடைய வரலாறு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்களுடைய நோக்கம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த அளவில் நாங்கள் தமிழ்நாட்டின் மக்களுக்காக அரசியல் இயக்கத்தை நடத்துபவர்கள். இந்த மண்ணுக்கு எது பொருந்துமோ, இந்த மக்களுக்கு எது நலனோ அதைத்தான் நாங்கள் முன்னெடுப்போம். அந்த வழியில்தான் நடப்போம். இதுதான் உண்மையான நிலவரம். ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்தே இவர்கள் செய்வது ரெண்டே இரண்டு வேலைதான். ஒன்று, ஒன்றிய அரசு என்று ஒரு வார்த்தையை கண்டுபிடித்தார்கள். இன்னொன்று, அதிமுக பாஜக, அதிமுக பாஜக என்கின்ற ஒரு சொற்றொடரை கண்டுபிடித்தார்கள். இந்த இரண்டு வார்த்தைகளை வைத்துக்கொண்டுதான் இவர்கள் 4 வருடத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இந்த மக்களுக்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் கிட்டத்தட்ட 60% மேல் நிறைவேற்றப்படாமல் தான் இருக்கிறது. இதுதான் உண்மை. இவர்கள் வேண்டுமானால் சொல்லிக்கொள்ளலாம், நாங்கள் சொன்னதையும் செய்துவிட்டோம், அதற்கு மேலேயும் செய்துவிட்டோம் என்று. ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த 500 சொச்சம் வாக்குறுதிகளில் இன்னும் 60% மேல், கிட்டத்தட்ட 300 வாக்குறுதிகளுக்கு மேல் நிறைவேற்றப்படாமல் தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அது குறித்து நிச்சயமாக விரிவான விளக்கமாக ஆதாரத்தோடு நமது மேடையில் இனி அடுத்தடுத்த நாட்களில் நாம் காணொலிகளை வெளியிட இருக்கின்றோம். இந்த காணொலியை பொறுத்தளவில் RS Bharathi அவர்களுடைய அறிக்கை குறித்து தான் பேச இருக்கின்றோம். அந்த அறிக்கையை நாம் முதலில் படித்து அதற்கேற்றாற்போல் ஒவ்வொரு வரிக்கும் பதில் சொல்வதுதான் முறையாக இருக்கும். ஏனென்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்படியெல்லாம் காழ்ப்புணர்வோடு, உண்மைக்கு மாறாக, உண்மைக்கு புறம்பாக, அறம் இல்லாமல், நேர்மை இல்லாமல் ஒரு செய்திகளை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்பதற்கு இந்த அறிக்கையும் ஒரு உதாரணம். அதற்காகத்தான் RS Bharathi அவர்களுடைய அறிக்கைக்கு நாம் பதில் சொல்ல இந்த காணொலியை வெளியிடுகிறோம். இந்த அறிக்கையை பொறுத்தளவில் அவர் அறிக்கையை ஆரம்பிக்கும் பொழுதே என்ன சொல்கிறார் என்றால், மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணா குறித்த விமர்சனங்கள் அடங்கிய வீடியோவை பார்த்து ரசித்துள்ளார்கள் என்று குறிப்பிடுகிறார். நண்பர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் பேரறிஞர் அண்ணா குறித்தும் தந்தை பெரியார் குறித்தும் காணொளிகள் தேவையில்லை என்பதுதான் அதிமுகவின் நிலைப்பாடு. அதைத்தான் அதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் பெருமக்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு நிலையில் இருப்பவர்கள் எப்படி அப்படி ஒரு காணொலியை கண்டு ரசிக்க முடியும்? இன்னும் சொல்லப்போனால் அங்கே அந்த காணொலி ஒளிபரப்பப்பட்டதே பிறகுதான் அவர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. அவர்கள் இருந்த பகுதியிலிருந்து அதை அவர்கள் பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது ஏதோ இவர்களும் சேர்ந்து அமர்ந்து பார்த்தது போல அந்த காணொலியை பார்த்து இவர்கள் ரசித்தார்களாம். எப்படியெல்லாம் இவர்கள் வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். எதற்காக இப்படி ஒரு சொல்லை அவர் பயன்படுத்த வேண்டும்? அங்கே கலந்து கொண்டார்கள், அப்பொழுது ஒளிபரப்பிருக்கிறார்கள், அதை அவர்கள் அங்கே கண்டித்திருக்க வேண்டும் என்ற ரீதியில் பேசியிருந்தால் கூட நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஏதோ அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் அமர்ந்து வரிசையாக அந்த காணொலியை பார்த்து ரசித்ததாக இங்கே அவர் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழகம் உருட்டுகிற உருட்டெல்லாம் ஒரே பொய் உருட்டு. அறிக்கையில் அடுத்து RS Bharathi என்ன குறிப்பிடுகிறார் என்றால், அண்ணா பெயர் தாங்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர்கள் உதயகுமார், செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி ஆகியோர் அண்ணாவை கேவலப்படுத்துவதை அண்ணா என்ற பெயர் தாங்கிய கட்சி ரசிக்கிறதென்றால் அவர்களின் உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தமா பாஜக பாசமா என்று கேள்வியை எழுப்புகிறார். இவருக்கு இந்த பாசிசமா பாயாசமா என்கின்ற அந்த ரைமிங்கிலிருந்து இன்னும் திராவிட முன்னேற்ற கழகம் வெளிவரவில்லை என்றுதான் தோன்றுகிறது. காரணம், தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இவர்களை பாசிசமா பாயாசமா என்று கேட்டார் அல்லவா, அந்த எதுகை முனையிலிருந்தே இவர்கள் இன்னும் வெளிவரவில்லை. அதனால தான் இந்த வார்த்தையெல்லாம் இங்கு பயன்படுத்துகிறார்கள். நாங்கள் என்ன கேட்கிறோம் என்றால், ஆமாம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவின் பெயரை தாங்கியிருக்கிறது. ஆனால் அதில் அண்ணாவின் உழைப்பு ஏதாவது இருக்கிறதா? நாங்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவர்களுடைய பெயரை இன்றளவும் தமிழக மக்கள் மறந்து போகாமல் அவருடைய அருமை பெருமைகளை அன்றாடம் பல கோடி மக்கள் அவருடைய திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கின்ற வண்ணம் புரட்சித் தலைவர் அவர்கள் இயக்கத்தை ஆரம்பித்து அதில் அண்ணாவின் திருப்பெயரை இடம்பெறச் செய்தார்கள். நாங்கள் அண்ணாவின் பெயரில் இயக்கம் வைத்திருக்கின்றோம். எங்களுடைய இயக்கத்திற்கு நாங்கள் அண்ணாவின் பெயரை வைத்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீங்கள் செய்திருப்பது என்ன? அண்ணாவின் கட்சியையே ஆட்டையை போட்டு வைத்திருக்கிறீர்கள். அண்ணாவின் கட்சியை வைத்துக்கொண்டு நீங்கள் அண்ணாவிற்கு செய்தது என்ன? தொலைக்காட்சி ஆரம்பித்தீர்களே, அண்ணா பேரில் ஆரம்பித்தீர்களா? கருணாநிதி பேரில் தானே ஆரம்பித்தீர்கள். எங்கும் நூலகம் கட்டி கொண்டிருக்கின்றீர்களே, அதற்கு அண்ணா பெயரை வைத்தீர்களா? கருணாநிதி பெயரை தானே வைத்தீர்கள். ஒரு பேருந்து நிலையம் வைத்தால் கூட, ஏன் ஒரு கழிவறை கட்டினால் கூட நீங்கள் யார் பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். ஆனால் நீங்கள் ஏதோ அண்ணாவிற்காக கவலைப்படுவோர் போல இங்கே கபட நாடகம் ஆட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அண்ணாவின் அருமை பெருமைகளை அதிமுகவை தவிர வேறு எவரும் மக்களிடம் அதிகமாக கொண்டு சென்றதில்லை, கொண்டு செல்ல போவதும் இல்லை. இதுதான் உண்மை. அடுத்ததாக அவர் குறிப்பிடுகிறார், இன்றைக்கு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அதிமுகவில் சரியான ஆளுமை இல்லாததால் அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் இந்த அவமானத்தை தேடி தந்திருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், RS பாரதியும் திமுகவும் அவ்வளவு நல்லவர்களா? நீங்கள் எம்ஜிஆர் மீதும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மீதும் அவ்வளவு மரியாதை வைத்திருந்தவர்களா? அந்த தலைவர்கள் உயிரோடு இருந்து இந்த மக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருந்த பொழுது நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டீர்களா? அவர்களை என்ன பாடுபடுத்தினீர்கள்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை உங்களுடைய தலைவர் மலையாளி என்றும் வேறு சில வார்த்தைகள் கூறியும் விமர்சிக்கவில்லையா? புரட்சித் தலைவி அம்மாவுக்கு நீங்கள் கொடுக்காத தொந்தரவா? இவை எல்லாமே நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே நீங்கள் இப்படியெல்லாம் புரட்சித் தலைவர் பெயரை சொல்லி, அம்மா அவர்களின் பெயரை சொல்லி தற்பொழுது இருக்கின்ற தலைமையை பலவீனப்படுத்துகின்ற இந்த யுக்தியெல்லாம் இங்கே செல்லாது. ஏனென்றால் நீங்கள் யார் என்று எங்களுக்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கும் தெரியும். எனவே mgr அவர்கள் மீதும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மீதும் உங்களுக்கு அதிக மரியாதை இருப்பது போல, அதிக கரிசனை இருப்பது போல காட்டிக்கொள்வதெல்லாம் வீண் வேலை. உங்களுடைய இந்த குரலி வித்தையை இனியும் தமிழக மக்கள் நம்ப மாட்டார்கள். கடந்த தேர்தலில் உங்களுக்கு அது ஏதோ கை கொடுத்தது, அது உண்மைதான். சில தாய்மார்கள் அம்மா அவர்களுடைய மரணத்திற்கு திமுக வந்தால் ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படி இப்படின்று சில விஷயங்களை நம்பி அதிமுகவிற்கென்று இருந்த 1% 2% வாக்குகள் திமுகவுக்கு விழுந்தது உண்மை. காரணம், அது உங்களை விரும்பி போடவில்லை, அது மாண்புமிகு அம்மா அவர்கள் மீது இருந்த பற்றின் காரணமாக. அந்த அம்மா இறந்ததை எப்படியாவது அதில் ஏதாவது சூழ்ச்சி இருந்தால் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. ஆனால் இனிமேல் உங்கள் குரலி வித்தையெல்லாம் எடுபடாது. ஆகவே அதற்கு முயற்சி செய்ய வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அறிக்கையில் RS Bharathi அடுத்துதான் முக்கியமான விஷயத்திற்கே வருகிறார். அந்த அறிக்கையில் அடுத்ததாக அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஒன்றிய அரசின் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை உள்ளிட்ட அதிகாரமிக்க முட்டை அம்மிக்கல்லையே சுக்கு நூறாக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஆளுமை இல்லாத அதிமுகவை மட்டும் அது விட்டு வைக்குமா என்று கேள்வி எழுப்புகிறார். அப்படி என்றால் இவர் என்ன கேட்க வருகிறார்? மத்திய அரசிற்கு அவ்வளவு அதிகாரம் இருக்கிறது, இந்த துறைகளுக்கு அவ்வளவு அதிகாரம் இருக்கிறது, ஆனால் அதிமுகவில் இருப்பவர்கள் மீது நடவடிக்கை இல்லை என்று கேட்க வருகிறாரா என்று நமக்கு புரியவில்லை. ஒருவேளை அவர் அப்படி கேட்டிருந்தால் நம்முடைய கேள்வி என்னவென்றால், நீங்கள் 4 ஆண்டு ஆட்சியில் என்ன செய்தீர்கள்? நீங்கள் என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீர்கள்? அதிமுக ஆட்சியில் இருந்த அமைச்சர்கள் எல்லாம் ஊழல் செய்தார்கள், வருமானத்திற்கு மீறிய சொத்தை சேர்த்து இருக்கிறார்கள், எல்லா துறையிலும் ஊழல். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும், 6 மாத காலத்திற்குள் விசாரணை செய்யப்பட்டு பல முன்னாள் அமைச்சர்கள் சிறைக்கு செல்வார்கள். இப்படியெல்லாம் பேசித்தானே, இப்படியெல்லாம் கூறித்தானே ஆட்சிக்கு வந்தீர்கள். 4 ஆண்டுகள் அல்ல, அதற்கு மேலும் முடிந்து விட்டது. நீங்கள் 6 மாதத்தில் செய்வோம் என்று சொன்னதற்கு இன்னும் உங்களுடைய ஆட்சி முடிவதற்கே 6 மாதம்தான் இருக்கிறது. இன்னும் நீங்கள் ஒன்றையும் செய்யவில்லை. பிறகு எதற்கு அதையே சொல்லி பிதற்றுகின்றீர்கள்? உங்களுடைய கருத்துப்படி, நாங்கள் அதை சொல்லவில்லை, உங்களுடைய கருத்துப்படி என்னவென்றால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஊழல் நடைபெறவில்லை, எந்த முன்னாள் அமைச்சர்களும் ஊழல் செய்யவில்லை என்பதை நீங்கள் தான் ஒப்புக்கொண்டு இருக்கின்றீர்கள். ஏனென்றால் ஒருவேளை நீங்கள் சொன்னது உண்மை என்றால் இந்த 4.5 ஆண்டுகளில் ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை? உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றால் அதற்கான முகாந்திரம் இல்லை என்றுதானே அர்த்தம். பிறகு எதற்கு இதையே மீண்டும் மீண்டும் சொல்லி நீங்கள் யார் காதில் பூ சுற்றுகின்றீர்கள்? கொஞ்சமாவது அறிக்கை விடும் பொழுது அறிவோடு யார் ஆட்சியில் இருக்கிறார்கள், யாரை நோக்கி இந்த கேள்வியை கேட்க வேண்டும் என்பதையெல்லாம் சிந்தித்து இனியாவது அறிக்கை விட வேண்டும் என்பதுதான் நமது வேண்டுகோள். இப்போ தான் நம்ம RS Bharathi final டச்சுக்கே வர்றாரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாவின் பெயரை சொல்லி ஓட்டு கேட்டு மட்டும் நீங்கள் வந்து விடாதீர்கள் என்று கூறுகிறார். அப்படி என்றால் இவருக்கு என்ன பிரச்சனை? அண்ணாவின் பெயரை சொல்லி அதிமுக ஓட்டு கேட்காமல் யார் கேட்பார்கள்? அப்படி என்றால் இவர்களுக்கு அதிமுகவை தேர்தல் களத்தில் எதிர்கொள்ள பயம். தேர்தல் களத்தில் அதிமுக வேட்பாளர்களை எதிர்கொள்ள இவர்களுக்கு திராணி இல்லை. அதற்காகத்தான் இவர்கள் முந்திக் கொண்டு நீங்கள் ஓட்டு கேட்டு வந்து விடாதீர்கள், அண்ணாவின் பெயரை சொல்லி ஓட்டு கேட்காதீர்கள். எதற்காக கேட்கக்கூடாது? நீங்கள் அண்ணாவிற்கு என்ன செய்தீர்கள்? ஒன்றும் செய்யவில்லை. அண்ணாவினுடைய கட்சியை ஆட்டையை போட்டதோடு சரி, அவருக்கு நீங்கள் வேறு ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. அண்ணாவின் பெயரால் தான் அனைத்தையும் இன்று வரையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அண்ணாவின் பெயரை ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான தொண்டர்கள், கோடிக்கணக்கான தொண்டர்களுடைய குடும்பங்கள் இன்று உச்சரிக்கிறது என்றால், இருக்கின்ற அத்தனை ஊடகங்களிலும் அண்ணா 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 என்கின்ற பெயர் அனுதினமும் உச்சரிக்கப்படுகிறது என்றால் அது அதிமுக என்கின்ற ஒரு இயக்கம் இருப்பதால் தான். இதைவிட நாங்கள் அண்ணாவிற்கு என்ன செய்ய வேண்டும்? ஆனால் நீங்கள் செய்தது என்ன? ஒன்றும் செய்யவில்லை. ஆகவே இந்த வாய்ச்சவடாலெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு தெரியும் யார் பேரை சொல்லி ஓட்டி கேட்க வேண்டும் என்று. அண்ணாவின் கொள்கைகளை சொல்லுவோம், புரட்சி தலைவரின் செயல்பாடுகளை சொல்லுவோம், அம்மாவின் சாதனைகளை சொல்லுவோம், எடப்பாடியாரின் ஆளுமையை சொல்லுவோம், எல்லாவற்றையும் சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்போம். ஆகவே RS Bharathi அதிமுகவிற்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி அறிக்கை ஆரம்பித்ததிலிருந்து RS Bharathi சொல்லிய கருத்துக்களும் தவறானது, அதேபோல் அவருடைய நோக்கமும் உள்நோக்கம் கொண்டது. இந்த அறிக்கையில் பிறகு அவர் என்ன சொல்கிறார் என்றால், வேலுமணி அவர்கள் கோயம்புத்தூரில் RSS மாநாட்டில் கலந்து கொண்டாராம். இதெல்லாம் எங்கு போய் சொல்வது? அங்கு நடந்தது, பிரதானமாக நடந்தது அங்கே RSS விழா என்பது அல்ல. அந்த இடத்தில் நடக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த இடத்தில் நடத்துவதற்கான அவசியமே பேரூர் ஆதீனத்தின் நூற்றாண்டு விழா. இந்த நூற்றாண்டு விழாவிற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் அவர் ஜீவசமாதி அடைந்த அந்த நாளில் அங்கு சென்று அவர்கள் திருவிளக்கு ஏற்றுவது வழக்கம். வேலுமணி அவர்கள் வருடா வருடம் அங்கு செல்வார்கள். இந்த வருடம் அது நூற்றாண்டு விழாவாக இருந்ததால் அதை அவர்கள் சற்று விமர்சையாக செய்தார்கள். அந்த விழாவிற்கு RSS தலைவரை அழைத்திருக்கிறார்கள், இவரையும் அழைத்திருக்கிறார்கள். அந்த இடத்தில் அவர்கள் இருவரும் கலந்து கொண்டார்களே ஒழிய அது RSS விழா கிடையாது, அது RSS நடத்திய விழாவும் கிடையாது. இந்த பேரூர் ஆதீனத்தின் நூற்றாண்டு விழா என்பது அந்த ஆதீன மடம் நடத்தியது. அந்த விழாவில் அவர் கலந்து கொண்டார். அப்படி கலந்து கொள்ளும் பொழுதுதான் அவருக்கு நினைவு பரிசை இரண்டு பெரிய ஆளுமைகள் வரும் பொழுது இன்னொருவரை விட்டு இன்னொருவருக்கு தர சொல்வதுதான் வாடிக்கை. அந்த அடிப்படையில் தான் அந்த பரிசு பொருட்கள் கொடுக்கப்பட்டதை ஒழிய RSSற்கும் அந்த விழாவிற்கும் சம்பந்தம் கிடையாது. RSS விழா அங்கு சேர்த்து நடத்தப்பட்டு இருக்கலாம். ஆனால் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் அங்கே சென்றது ஆதீனத்தினுடைய நூற்றாண்டு விழாவில் பங்கேற்பதற்காகத்தான் என்பதை அவர் மிக தெளிவாக விளக்கமாக கூறியிருக்கிறார். இதற்கு மேலும் இவர்கள் அறிக்கையில், இந்த அறிக்கை அவருடைய விளக்கத்திற்கு முன்னாடியே வந்துவிட்டது. ஆனால் என்ன விளக்கம் சொன்னாலும் அவர்கள் திரும்ப திரும்ப இதைத்தான் சொல்லுவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய பிரச்சினை அதிமுக அந்த விழாவில் கலந்து கொண்டதல்ல, எதையாவது சொல்லி அதிமுகவிற்குள் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அல்லது அதிமுகவிற்கு எதிரான மனநிலைக்கு மக்களை தள்ள வேண்டும். இதுதான் அவர்களுடைய பிரதான நோக்கம். ஆகவே RS பாரதியின் இந்த உள்குத்து வேலையெல்லாம் இங்கே செல்லாது. RS பாரதியின் உள்குத்து வேலையெல்லாம் இங்கே செல்லாது என்று நான் குறிப்பிடுவதற்கு காரணம், அந்த அறிக்கையிலேயே அவருடைய நோக்கம் வெளிப்படுகிறது. அவர் இதற்கு முன்பு இந்த RSS ஊர்வலத்தை தொடங்கி வைத்ததற்காக, அதில் கலந்து கொண்டதற்காக தளவாய் சுந்தரம் அவர்கள் மீது கட்சி நடவடிக்கை எடுத்தது, ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தது. பிறகு அவர் விளக்கம் கொடுத்தார். அந்த விளக்கம் ஏற்கப்பட்டு மீண்டும் கட்சியில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார். அதே போல சென்னையில் ஒரு மாவட்ட செயலாளர் இந்த மும்மொழி பிரச்சனையில் ஒரு கையெழுத்தை போட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பிறகு அவர் வருத்தம் தெரிவித்து கடிதம் கொடுத்தார். அந்த கடிதம் ஏற்கப்பட்டது, கட்சியில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார். இது எல்லா கட்சியிலும் நடக்கின்ற வாடிக்கை தான். ஆக இந்த விஷயத்தையும் அந்த விஷயத்தையும் சேர்த்து இவர் என்ன கேட்க வருகிறார் என்றால், அப்பொழுதாவது ஏதோ கண்துடைப்பிற்கு நடவடிக்கை இருந்தது, இப்பொழுது ஒன்றுமே இருக்காது என்று தனது விஷமத்தனமான அந்த வேலையை அங்கே குறிப்பிடுகிறார். ஏன் அப்படி குறிப்பிடுகிறார்? வேலுமணி அவர்களை பொறுத்தளவில் ஏதோ அவர் தனியாக ஒரு செல்வாக்கு பெற்றவர் போலவும், அவர் நினைத்தால் அதிமுகவை உடைத்து விடுவார் என்பது போலவும் சமீப காலமாக ஊடகங்களும் சில உள்நோக்கம் கொண்ட அமைப்புகளும் இங்கே கட்டமைத்து வருகிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றுமல்ல. வேலுமணி அவர்கள் எடப்பாடியார் அவர்களுடைய தீவிர விசுவாசி, கட்சியினுடைய தீவிர ஆதரவாளர். ஆகவே அவருக்கு எந்த உள்நோக்கம் இருக்க வாய்ப்பில்லை. ஆகவே இந்த சிண்டு முடிகின்ற வேலையெல்லாம் திமுக இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். RS Bharathi போன்றவர்களை நீங்கள் வைத்திருப்பது எங்களுக்கு புரிகிறது. அவர்களுக்கு அன்றாடம் ஏதாவது ஒரு வேலை இருக்க வேண்டும். அதற்காக இது போன்ற அறிக்கைகளை வெளியிட்டு அவர்கள் மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவது சரியானதாக இருக்காது. நான் என்ன சொல்கிறேன் என்றால், அதிமுக தவறுகள் செய்யும் பொழுது திமுக சுட்டிக்காட்ட வேண்டும், அது வரவேற்கத்தக்க கூடியதாக இருக்க வேண்டும். அதுபோல திமுக தவறு செய்தால் அதிமுக சுட்டிக்காட்ட வேண்டும். இதுதான் ஒரு ஆரோக்கியமான ஜனநாயக அரசியல். ஆனால் உங்களுடைய பேச்சுகளிலும் அறிக்கையிலும் அதிமுகவை பலவீனப்படுத்தி விட வேண்டும், அதிமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடாமல் செய்துவிட வேண்டும், தொடர்ச்சியாக நாமே ஆட்சி பொறுப்பில் இருந்து அனைத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஆவலும் வேட்கையும் தான் வெளிப்படுகிறது. அதனால்தான் இவற்றையெல்லாம் நாம் கண்டிக்க வேண்டியிருக்கின்றது. நண்பர்களே, நாம் சொல்ல விரும்புவது ஒன்றுதான். அதிமுக என்பது திராவிட சித்தாந்தத்தோடு உடன்பட்ட ஒரு கட்சி. அதே சமயம் திராவிட முன்னேற்ற கழகம் பேசுவது போல ஒரு மதத்திற்கு எதிராக நாங்கள் பேச மாட்டோம். ஒரு கடவுளை உண்டு என்றும் இன்னொரு கடவுளை இல்லை என்றும் நாங்கள் சொல்ல மாட்டோம். எங்களை பொறுத்த அளவில் எங்களுடைய நிறுவனத் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கிய பொழுதே கடவுள் மறுப்பு என்பதையெல்லாம் அவர் கடைபிடிக்கவில்லை. ஏன்? எங்களுடைய ஆசான் அறிஞர் அண்ணா அவர்களே கடவுள் மறுப்பிலிருந்து வெளிவந்துதான் கட்சியவே தொடங்கினார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு இருக்கின்ற சிறுபான்மை மக்களை பயன்படுத்தி அவர்களை ஏமாற்றி அவர்களுடைய வாக்கை மொத்தமாக அறுவடை செய்வதற்கு தொடர்ச்சியாக இப்படி ஒரு யுக்திகளை கையாண்டு வருகிறது. அவர்களும் தொடர்ந்து ஏமாந்து கொண்டு இருக்கிறார்கள். காலம் வரும்பொழுது நிச்சயமாக அவர்கள் உண்மையை புரிந்து கொண்டு திரும்புவார்கள் என்பது நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் RS பாரதியை போன்றவர்கள் இனியாவது இது போன்ற விஷமத்தனமான உள்நோக்கம் கொண்ட ஒன்றுக்கும் உதவாத வெற்றறிக்கைகளை வெளியிடுவதை நிறுத்தி கொண்டு மக்களுக்கு ஏதாவது செய்ய முயற்சி செய்ய வேண்டும். உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள் என்று இன்னும் 6 மாத காலம் கூட உங்களுக்கு முழுமையாக இல்லை. அதன் பிறகு சில மாதங்கள் தேர்தலில் சென்றுவிடும். ஆகவே உங்களால் முடிந்த அளவு சில வாக்குறுதிகளை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். மக்களுக்கு ஓரளவாவது உண்மையாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஆட்சியில் அமர்ந்ததிலிருந்து இன்று வரை ஒன்றே ஒன்றுதான் உங்களுக்கு, எவரையாவது எதிர்த்து ஏதாவது ஒரு கருத்துக்களை முன்வைத்து மக்களை ஒரு பீதியில் தள்ளி தொடர்ச்சியாக ஒரு எதிர்ப்பு மனநிலையில் வைத்தே அரசியல் செய்துவிடலாம் என்று நினைக்கின்றீர்கள். அது நிச்சயமாக நடக்காது. 2026 எல்லா தரப்பு மக்களும் நிச்சயமாக சிந்திப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவார்கள். இதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.